அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூப்பரான சுவையான ஒரு வத்த குழம்பு செய்யலாம். அது எப்படி செய்யலான்றதை நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அதோட வத்த பொடி எப்படி அரைக்கலான்றதையும் நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம்.
நம்ம வத்தல் பொடி குழம்பு செய்கிறதுக்கு வத்தல் பொடி செஞ்சுக்கலாம். முதல்ல வத்த குழம்புக்கு தேவையான பொடி வந்து செஞ்சுக்கிறதுக்கு நான் வந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை முதல்ல லைட்டாக வறுத்துக்கிடுவோம். கடலைப்பருப்பு கொஞ்சம் நேரம் வறுக்கும். கொஞ்ச நேரம் வறுத்துட்டு நம்ம ஒன்றரை ஸ்பூனு ஒன்றரை ஸ்பூனு துவரம் பருப்பு வச்சுருக்கேன். அதையும் நம்ம அதை கூட சேர்த்துக்கிடுவோம். ஒரு ஸ்பூனு உளுந்த பருப்பு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறோம். முதல்ல இந்த பருப்புகளை வறுத்துக்கிடுவோம். இந்த வத்த குழம்பு பொடி அரைச்சி வச்சுக்கிட்டோம்னாக்கா நம்ம எப்போல்லாம் வத்த குழம்பு செய்கிறோம், காரக்குழம்பு செய்கிறோன்னா கூட இந்த பொடியை வச்சு நம்ம கடைசியாக ஒரு ஸ்பூன் போட்டோம்னா குழம்பு ரொம்ப அருமையாக வாசனை நல்லாயிருக்கும். இந்த பொடியை அரைச்சி முதல்ல வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லா ஈஸியாக இருக்கும் சமைக்கிறதுக்கு. இப்போ பருப்பெல்லாம் கொஞ்சம் வறுத்தாச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலா சாமான்கள் சேர்த்துக்கலாம். வந்து முழு தனியாக எடுத்திருக்கேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் முழு தனியாக எடுத்துக்கிறோம். அடுப்பை ஸ்லோவில் வச்சுக்கலாம். முழு தனியாக எடுத்துருக்கேன். சீரகம் வந்து சின்ன சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கடுகு அதே மாதிரி கடுகு ஒரு ஸ்பூன் கடுகு எடுத்திருக்கேன். நம்ம இதுக்கு வந்து எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்து வறுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு அரை ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். இதே ஸ்பூனில் தான் நான் எடுத்தேன் எல்லாத்தையுமே வந்து இதே அளவு ஸ்பூன்லேயே நீங்களும் எடுத்துக்கிறோங்க. ஒரு மூணு காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா ஒரு மூணு காஞ்ச மிளகா போட்டுக்கிடுவோம். இதெல்லாம் இப்போ லைட்டாக நல்லா பொரிச்சிட்டு இதை ஆற வச்சு பவுட்ரு அரைச்சி வச்சுக்கலாம் நம்ம. இப்போ நம்மளுக்கு பொரிஞ்சாச்சு. நம்ம அடுப்பை ஸ்லோ பண்ணிட்டு இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இதை பொடிஞ்சிருச்சு, கருகெல்லாம் பொடிஞ்சாச்சு நல்லா. இதை இப்போ நம்ம எடுத்து ஆற போட்டுடலாம். இது ஒரு பக்கம் ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனது இதை நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம இதுக்கு ஒரு ஐம்பது எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். இல்லை எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்து நம்ம கடைசியாக நல்லெண்ணெய் போட்டுக்கிடுவோம். இப்போ இந்த சுண்டைக்காய் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். கடைகளில் கிடைக்கும் காஞ்ச சுண்டைக்காய். இதை நான் அலசி வச்சுருக்கேன். இதை நம்ம இதில் போட்டு லைட்டாக பொரிச்சுக்கிடுவோம். ஏன்னா மண் தூசியெல்லாம் இருக்கும், அதனால் நம்ம அதை அலசி எடுத்துக்கிறது நல்லது. இதை கொஞ்சம் நம்ம பொரித்து எடுத்துக்கிட்டோம்னா லாஸ்ட்டாக நம்ம போட போகிறோம். இதை கொஞ்சம் நல்லா பொரித்து எடுத்துக்கிடுவோம்.
பொரிஞ்சிருச்சு, போதும். நம்ம இதை வடிகட்டி எடுத்துருவோம். இது நம்ம நல்லெண்ணெய் போட்டும் சமைக்கலாம், சாதாரண எண்ணெய் போட்டும் சமைக்கலாம், கடலெண்ணெய் போட்டும் சமைக்கலாம். ஆனால் கடைசியாக நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி குழம்பு வந்து கடைசியாக நல்லெண்ணெய் ஊற்றுனோம்னா அது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அதே எண்ணெயிலேயே நம்ம தாளிச்சிடலாம். கடுகு ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிடுவோம். வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்குவோம். எப்போவுமே காரக்குழம்புனா வெந்தயம் நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிடுவோம். நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே நம்ம சாம்பார் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு நூறு நூற்றம்பது கிராம் சாம்பார் வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வத்த குழம்புலக்க நூற்றம்பது வெங்காயம் சாம்பார் வெங்காயம் எடுத்துக்கிறோம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு பூண்டு பூண்டு சேர்த்துக்குருவோம். நல்லா வதக்கிக்கலாம். சாம்பார் வெங்காயம் வந்து ரொம்ப நல்ல உடம்புக்கு நல்லது, டேஸ்ட்டு கூட. ஆனால் நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கிறங்க, சாம்பார் வெங்காயம் இல்லைனாலும். ஆனால் சாம்பார் வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை போட்டு செஞ்சு பாருங்கள். இது சீக்கிரம் வதங்க நம்மளுக்கு கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கிடுவோம். இப்போ நம்ம இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குருவோம். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனை இப்போவே போட்டுட்டோம்னா எண்ணெயில் நல்லா வாசனையாக இருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நமக்கு மிளகாத்தூள்லாம் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச தனி மிளகாத்தூள் தான் நான் சேர்க்குறேன். இது ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரம் நம்ம விருப்பம் தான், நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம காரம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். இது மிளகாத்தூள் நான் தலை தட்டி தான் போட்டிருக்கேன். அதில் அரை ஸ்பூன் மிளகாத்தூள் தான் கணக்கு வரும். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். அதேமாதிரி தனியாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிடுவோம். இந்த மாதிரி கோபுரமாக வச்சுன்னா தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன். இது இது ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிறோம். நம்ம காரம் உங்களுக்கு இன்னும் விருப்பம் உங்களுக்கு வேணும்னா காரம் நல்லா நீங்கள் இன்னும் சேர்த்துக்கலாம். நான் வந்து தக்காளி இப்போ இருக்கிற தக்காளியெல்லாம் வந்து கரைய மாட்டாது. அதனால் நான் ரெண்டு தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்ச தக்காளி நம்ம அது கூட சேர்த்துக்கிடுவோம்.
ஏன்னா தக்காளி அரைச்சி ஊற்றுனா நம்மளுக்கு குழம்பு வந்து திக்காக கிடைக்கும், கிரேவி மாதிரி. அது இல்லைன்னா திட்டு திட்டாக இருக்கும், கரையாது தக்காளி. அதனால் நான் அரைச்சி ஊற்றிட்டேன். நீங்களும் அரைச்சி ஊற்றி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். இந்த புளி கரைசலையும் நம்ம அதில் சேர்த்துடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். நம்மளுக்கு கொதிச்சதும் நம்ம கடைசியாக சுண்டைக்காய் போட்டு நம்ம அரைச்ச பவுட்ரு சேர்த்துட்டோம்னா அவ்வளோதான், நம்மளுடைய வத்த குழம்பு ரெடி ஆயிரும். பார்க்கும்போது ரொம்ப வாயெல்லாம் உருது, நல்லா டேஸ்ட்டு, வாசனை சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இதை சமைச்சு பாருங்கள். என்ன தான் நம்ம கறி பிரியாணின்னு சாப்பிட்டாலும் இந்த மாதிரி ஒரு வத்த குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா வேறு எதுவுமே வேணாம். வேறு எந்த சாம்பார் ரசம் எதுவும் வேணாம். ஒரு வத்த குழம்பு போட்டு அழகாக சாப்பிட்றலாம். ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோம். அது கூட புளிக்கரைசல் மொத்தம் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து ஃபுல்லாக நல்லா கொதித்து பச்சை வாசனை நல்லா போகட்டும். இது கொதிக்கட்டும் நல்லா. நம்ம வத்த பொடி அரைச்சாச்சு, ஆறிடுச்சு, அரைச்சிட்டு வந்துட்டோம். சூப்பராக வாசனை கமகமன்னு நல்லா இருக்குது. இதான் நம்ம வத்த குழம்பு பொடி. இதை அரைச்சி வச்சுக்கிட்டோம். நம்ம எப்போல்லாம் வத்த குழம்பு செய்யணும்னு நினைக்கிறோமோ இந்த பொடியிலேருந்து கொஞ்சம் எடுத்து போட்டோம்னா அவ்வளோ ஒரு வாசனை டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இதுதான் வத்த குழம்பு பொடி. இதுதான். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு பச்சை வாசனையெல்லாம் போயாச்சு. நம்ம இந்த டைமில் நம்ம வறுத்து வச்ச சுண்டை வத்தலை நம்ம அதில் சேர்த்துருவோம். இது நல்லா ஐஸ் போட்டு வச்சாலும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம வத்த குழம்பு பொடி அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பொடியை வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் பொடி சேர்த்துக்கிறோம், போதும். வாசனை சூப்பராக இருக்கும். நல்லா கம்ம கம்மன்னு வாசனை அருமையாக இருக்குது. நல்லா அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே நம்ம ஸ்லோவில் வச்சு கொஞ்ச நேரம் இதை அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் அந்த சுண்டைக்காய் கொஞ்ச நேரம் வேகட்டும். ஆனால் ஃபுல்லாக குறைச்சிடலாம். அந்த சூட்லேயே மண் சட்டி சூடு இருக்கும், அந்த சூட்லேயே இருக்கும். நீங்கள் மண் சட்டியிலனாலும் அலுமினிய சட்டியில் கூட சமைக்கலாம். ஆனால் மண் சட்டியில் சமைச்சிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷம் வெந்தாச்சு. இப்போ நம்ம இந்த அளவில் கொஞ்சமாக வெள்ளைக்கட்டி சேர்த்துக்கிறோம். வெள்ளைக்கட்டி சேர்த்தோம்னா அந்த கசப்பு புளிப்பு இனிப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். வெள்ளைக்கட்டி சேர்த்துட்டு கடைசியாக நம்ம கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். செக்கெண்ணெய் இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. அவ்வளோதான், நம்ம வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம சூப்பரான சுவையான வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு அப்பளம் கூட்டு இருந்தாவே போதும். ரொம்ப அருமையான ஒரு குழம்பு இது. கண்டிப்பாக இதை சமைச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த குழம்பு கண்டிப்பாக சமைச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.